அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ரெண்டு ஃப்ளோரோட இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. கார் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இதான் main road. Mayiladuthurai to Thiruvarur main ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்ரு தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. சீனிவாசபுரத்துலேருந்து கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது கார் பார்க்கிங்கு, நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்காகவே அமைந்துள்ளது. நல்ல ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவு நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. கார்டன் வசதியும் அமைந்துள்ளது. நேட்டிவ் பிளேஸுக்கு போகிறதுனால வீடை சேல்ஸ் பண்ணுறாங்க. சொந்தமாக கட்டுனாங்க, இப்போ நேட்டிவ் பிளேஸுக்கு போகிறதுனால வீடை இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இது வரண்டா, முன்னாடி நல்லா ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. நல்ல கண்டிஷனாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு இருக்குது. இது ஹாலு. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாகவே அமைந்துள்ளது. நிறைய பேர் ரெண்டு ஃப்ளோரில் வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வீடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது ஒரு பெட்ரூமு, நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமாகவே அமைந்துள்ளது. With attach toilet, western type டாய்லெட்டாக இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டருக்கு ப்ரொவிஷன்லாம் இருக்குது. வாட்டர் ஹீட்டரும் வச்சுருக்காங்க. ரேட்டு வந்துட்டு எண்பது லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். மேகனா ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது சின்னதாக பூஜை ரூமு, கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. இது டைனிங் ஹாலு. டைனிங் ஹாலில் போதுமான அளவு திங்ஸ் வேணும்னாலும் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதி வச்சுருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. கிரானைட் ஃப்ளோரிங்காகவே இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடை அமைச்சிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. கிச்சன்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸிங்லாம் இருக்குது. ஓரளவு மாடுலர் கிச்சன் மாரியே அமைச்சிருக்காங்க.
நம்ம இடம் வாங்குறது விற்கிறதுலாம் கமிஷன் பேசிஸில் தான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு லட்சத்துக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் சொல்லுவாங்க பொதுவாக. அடுத்து இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது கொல்லை பக்கம் கார்டன் வசதி, கார்டன் வசதியும் இருக்குது. கீழே இருந்துக்கிட்டு மேலே வாடகைக்கு விடுறதுக்கும் நல்ல ஒரு ஏற்ற வீடாக இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. அடுத்து இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, நல்ல பெரிய பால்கனியாகவே இருக்குது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லிவிங்க்கு இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் வருது. இது ஹாலு. வீடு நல்ல ஒரு புது வீடாகவே இருக்குது. எட்டு வருஷம்னு சொல்ல முடியாது, அந்த அளவு நல்ல வெல் மெயின்டெனண்டாகவே இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். எண்பது லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. கமிஷன் பேசிஸில் தான் நம்ம இந்த இடம் வாங்குற விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நிறையா பேர் இந்த கமிஷன் அந்த இதெல்லாம் கொஞ்சம் டவுட் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டு பர்சன்ட் கமிஷன்றது தான் நார்மலாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. போக்கியனாலும் லட்சத்துக்கு ரெண்டாயிரரூவா கமிஷனு. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறது இதில் ஒரு கோடி வரைக்குமே லட்சத்துக்கு ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு நடைமுறையில் இருக்குது. இது வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. கீழ் வீட்டில் உள்ள மாரியே ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் அமைந்துள்ளது. நல்ல ஸ்பேசிங்காகவே இருக்குது. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி அதர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களுக்கு இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் போஸ்ட் பண்ணி கொடுக்கணுன்னா அதுக்கு நம்ம சம் சார்ஜஸ் வாங்கிட்டு அவங்களோட தொலைபேசி எண்ணையே வீடியோவில் போஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு காமனாக இருக்குது. சிங்கிள் பெட்ரூம் தான் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கெலாம் ப்ரொவிஷனும் இருக்குது. சின்ன வாஷ் பேசினும் இருக்குது. இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைந்துள்ளது காமனாக ஃபஸ்ட்டு ஃப்ளோரில். ஹை சீலிங்காக தான் இந்த டாய்லெட்டும் அமைந்துள்ளது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். அடுத்து இது கிச்சனு. இடம் மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. அதில் கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபஸ்ட் ஃப்ளோருன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. ரேட்டு எண்பது லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்க பார்த்த வீடு, மேகனா ஸ்கூல்லாம் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.